காமின் ராணி. முன்னொரு காலத்துல கேம் சாம்ராஜ்யத்துல அமைதியான மற்றும் வளமான நிலங்களுக்கு மத்தியில ஒரு மன்னரோட புத்திசாலித்தனமான ஆட்சியால ராஜ்யமே செழிப்பா இருந்தது. அந்த நாட்டோட நீதிமன்றத்துல அவங்களுக்கு தேவையான உதவிகளும் நீதிகளும் வழங்கப்பட்டது. கேம் மன்னரோட ராஜ்யத்துல ராஜா ரொம்பவே அமைதியான இயல்பு கொண்டவரா இருந்தாரு. நாட்டு மக்கள் மேல இரக்கமும் பாசமும் வச்சிருந்தாரு. ஒரு நல்ல மாலை வேளையில தன்னோட பணியாளர்களோட குதிரையில போயிட்டு இருந்தாரு. சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு ஒரு பளபளப்பான ஓடைக்கு அருகே நின்னாங்க. நில்லுங்க, எவ்வளவு அருமையான மாலை நேரம், அழகான ஓடை, இதுல இருக்கிற தண்ணீர் நம்மளோட தாகத்தை தணிக்க போகுது. குதிரையிலிருந்து கீழே இறங்கிய ராஜா ஓடையை நெருங்கி போனார். குனிஞ்சு தண்ணியை கையில அள்ளும்போது ஒரு அருமையான மெல்லிசை காற்றுல தவழ்ந்து அவர் காதுல வந்து விழுந்தது. அவரு சுத்தி முத்தியும் பார்த்தாரு. எங்கிருந்து அந்த இனிமையான குரல் வருதுன்னு தேடினாரு. அவரோட பணியாளர்களும் அந்த மெல்லிசையை கேட்டு மயங்கி நின்னாங்க. அரசே, இவ்வளோ ஒரு இனிமையான மெல்லிசையை நான் கேட்டதே இல்லை. என்ன மயக்க வைக்கும் மெல்லிசை இது! இது எங்கிருந்து வருதுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். அந்த மெல்லிசை பாட்டு ஒலிக்கிற திசையை நோக்கி அந்த ராஜா போனார். பக்கத்துல போன பிறகு ஒரு மரத்தோட கிளைகளுக்கு நடுவுல வானவில்லோட நிறம் கொண்ட ஒரு பறவை அந்த பாட்டை பாடிக்கிட்டு இருந்தது. கடவுளே, என்ன ஒரு அருமையான பறவை! அந்த பறவை ராஜாவை பார்த்தது. அதனோட கண்கள் ரொம்பவே மின்னுச்சு. அதனோட அலகும் கால்களும் தங்கத்தால இருந்துச்சு. அந்த மாலை வெளிச்சத்துலயும் ரொம்பவே பிரகாசமா மின்னுச்சு. நீ உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்க. எங்கிருந்து வர? உனக்கு நன்றி சொல்ல முடியாத அளவுக்கு உன்னோட பாட்டு எங்களை ரொம்பவே மயக்கிடுச்சு. அட செல்ல பறவையே, உன் கூட பேசுறதையே என்னால நம்ப முடியலன்னா பாத்துக்கோயே. நீ என்ன வகையான இனம்னு கொஞ்சம் சொல்லு. உன்னை என் நாட்டோட தேசிய பறவையா நான் அறிவிச்சிடுறேன். நெருங்கி பார்த்தப்ப அந்த பறவையோட இறகுல ஒரு காயம் இருந்தது. அட, உனக்கு அடிபட்டிருக்கா பறவையே? அவரோட உடையிலிருந்து அந்த காயத்தை குணப்படுத்துற மூலிகையை அவர் எடுத்தாரு. அதை அந்த பறவைக்கு கொடுத்தாரு. அதை அந்த பறவை தயக்கத்தோட வாங்குச்சு. ஒரு சில நிமிஷங்கள்லயே அந்த காயம் தானா மறைஞ்சிருச்சு. அப்போ அங்க ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அந்த பறவை வியக்க வைக்கிற அளவுக்கு ஒரு அழகான பெண்ணா மாறுச்சு. பொலிவான முகத்துல மீன் போல கண்கள் இருந்தது. அவளோட கூந்தல் மிகவும் நீளமா இருந்தது. அவ மிகச்சிறந்த ஒரு பட்டுடையை உடுத்திருந்தா. அதுல விலை மதிப்பில்லாத கற்கள் பதிக்கப்பட்டிருந்தது. என்ன விதமான ஆச்சரியம் இது! அந்த பெண் புன்னகைத்தபடி கையை நீட்டிட்டே ராஜாவை பார்த்து பேச ஆரம்பிச்சா.
என்னை காப்பாத்த வந்தவரே, உங்க அன்பால என்கிட்ட இருந்த கஷ்டத்தை நீங்க போக்கிட்டீங்க. நான் இப்போ உங்களுக்கு சொந்தமானவ.
அவர் கண்ணு முன்னாடி நடந்த விஷயங்களால அவர் ரொம்பவே திகைச்சு போய் நின்னாரு.
ஆனா நீ யாருமா?
அவ மறுபடியும் சிரிச்சா. அவளோட பற்கள் முத்து போல பிரகாசிச்சுது. அவளோட அழகான முகத்தை உயர்த்தி அவ பேச ஆரம்பிச்சா.
என் பேரு சாங்மோ. மத்த விஷயங்களை என்னால எளிதா சொல்லவே முடியாது. ஆனா இப்போ நான் உங்களோட மனைவி.
ஆனா சாங்மு, நான் உனக்கு எதுவுமே செய்யலையே. உன் அருமையான பாட்டை கேட்டுதான் உன் பக்கத்துல வந்தேன்.
நீங்க என்கிட்ட எவ்ளோ அன்பா பணிவா பேசுறீங்க. அது மட்டும் இல்லாம அன்பான உங்களோட புன்னகை நிறைய அதிசயங்களையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துது. ஆனா நீங்க எதுவுமே செய்யலன்னு சொல்றீங்க.
மகிழ்ச்சி அடைஞ்ச அரசர் சாங்மோவை தன்னோட குதிரையில ஏத்திக்கிட்டு அரண்மனைக்கு கூட்டிட்டு போனாரு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் ரொம்பவே சந்தோஷமா போச்சு. அவங்களுக்கு ஒரு இரட்டை குழந்தைகளும் பிறந்தாங்க, டெக்லன், டால்மா.
டெக்லன், டோல்மா, இங்க வாங்க சொல்லுங்களா.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன் இவ்ளோ குறும்பு பண்றீங்க?
இங்க பாத்தீங்களாப்பா, இந்த குதிரையை நானே சொந்தமா செஞ்சேன்.
அப்புறம் என்னோட பொம்மைகளுக்கு நானே துணிகளை தைச்சேன்.
இது உண்மையிலேயே ரொம்ப அருமையா இருக்கு குட்டி செல்லங்களா. உங்க கலைப்படைப்பு ரொம்ப அருமையா இருக்கு. நீங்க சிறந்த கலைஞர்கள்.
டெக்லான், நீ உங்க அப்பா மாதிரியே இருக்க, அம்மா மாதிரியே இருக்கிற டோல்மா. ஹா, அவங்க ரெண்டு பேரால தான் நம்மளோட வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
நீ சொல்றது உண்மைதான் அன்பே. அன்னைக்கு உன்னை காட்டுல சந்திச்சதுக்கு அப்புறம் என் வாழ்க்கையே மாறிடுச்சு.
ஒரு நாள் இரவு சாங்மோவோட அறை ஜன்னல் வழியா வந்த நிலா வெளிச்சத்துல பிரகாசிச்சுட்டு இருந்தது. திடீர்னு ட்ரம் சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதிகமா ஆரம்பிச்சது. உடனே அவ எழுந்தா. அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்றதை பார்க்கறதுக்காக அப்படியே நடந்து போனா. கை நடுக்கத்தோட கதவு பக்கத்துல போய் நின்னா. சத்தத்தோட கதவு திறக்க எதிர்க்க ராணியோட அறை தெரிஞ்சுது. ஆனா அந்த நடனத்துல ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு தப்பா தெரிஞ்சுது. அவளோட கண்கள் மூடி இருந்தது. அவங்களோட நடன அசைவுகள் சரியா இல்லை. இருந்தாலும் அதுல அவ மயங்கிட்டா. சாங்மோ ஒரு பயத்தோடவே பார்த்தா. ராணியோட நடனம் ரொம்ப கொடூரமாகவும் வேகமாகவும் இருந்துச்சு.
இவங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே. இது பழங்கால மாயாஜாலம் போல இருக்கு.
சாங்மாவால அதை சகிச்சிக்க முடியல. அங்கிருந்து தப்பிச்சு ஓட அவ திரும்பின நேரத்துல ஒரு மின்னல் வெளிச்சத்துல அந்த பெண்ணோட ஒரு பெரிய ஓவியத்தை பார்த்தா. அப்பத்தான் அவளுக்கு புரிஞ்சுது, அவ தான் இந்த நாட்டோட முதல் ராணின்னு. அதாவது கிங் காமோட தம்பி மனைவி. ராஜாவோட சகோதரர் போர்ல சண்டை போட்டு காயமடைஞ்சவர். வீட்டுக்குள்ள இது ஒரு பிரச்சனையை உண்டாக்குன்றதுனால இதை பத்தி ராஜா கிட்ட அவ சொல்லவே இல்லை. மறுநாள் மனக்குழப்பத்தோட சாங்மோ அரண்மனை தோட்டத்துல நடந்துட்டு இருந்தா. அந்த சூரிய ஒளியும் காற்றும் அவ மனசுக்கு இதத்தை தந்துச்சு. மூத்த ராணியோட ஆட்டத்தையும் கோவத்தையும் மறக்க முயற்சி பண்ணா.
வாங்க வாங்க வாங்க, நீங்க தான் சின்ன ராணியா? இந்த சூழலை அனுபவிக்கிறீங்களா? ஆமா, இன்னைக்கு உண்மையாவே ரொம்ப அருமையான நாள். ஆமா, நானும் ஒத்துக்கிறேன், இன்னைக்கு அருமையான நாள் தான். நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். நீங்க ராஜா கிட்ட பார்த்து வியந்த விஷயம் என்ன? என் மேலயும் என் இரட்டை குழந்தை மேலயும் ரொம்ப அன்பையும் பாசத்தையும் காட்டுறவரு. <laughs> ஓ அப்படியா? தயவு செய்து நீ அப்பாவியா இருக்காத. அவர் உன் மேல பரிதாபப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
இப்ப சாங்மாவோட ரத்தம் கொதிக்க ஆரம்பிச்சது.
எனக்கும் ராஜாவுக்கும் இருக்கிற உறவை பத்தி உனக்கு எதுவுமே தெரியாது. அவர் என்ன காதலிக்கிறாரு, அது உன்னால எப்பவுமே புரிஞ்சுக்க முடியாது. உங்க கணவரால ஆட்சி செய்ய முடியாதுன்னு தான் நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க.
மறுநாள் முந்தின நாள் நடந்த விஷயங்களால கோபம் அடைஞ்ச சாங்மோ மறுபடியும் பழைய மாதிரி அழகான பறவையா மாறி பறந்து போயிட்டா. அதனால மூத்த ராணி ரொம்பவே சந்தோஷமா இருந்தா. ராஜா குடிக்க போற டீ கப்ல ஒரு மர்மமான பொடியை கலந்து கொடுத்தா. அரசர் கேம் சாங்மோ தொலைஞ்சதுனால வருத்தத்தோட இருந்தார். அதனால டீயோட டேஸ்ட்டை அவர் கவனிக்கவே இல்லை. அதை ஒரே மடக்கில் குடிச்சிட்டு கப்பை கீழே வச்சுட்டாரு. அந்த டீயை குடிச்ச கொஞ்ச நேரத்தில் ராஜா உளர ஆரம்பிச்சாரு. மூத்த ராணியோட திட்டம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. சாங்மா அங்கிருந்து போயிட்டா. அரசரையும் ஜெயிலில் போட்டாங்க. மூத்த ராணியும் ராஜ பதவியில் உட்காந்துட்டா. அவ எல்லா பொறுப்புகளையும் எடுத்து ஆட்சி பண்ண ஆரம்பிச்சா. இப்போ அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கிறது அந்த ரெண்டு குழந்தைங்க. மூத்த ராணி அந்த ரெண்டு குழந்தைகளையும் பார்க்கறதுக்கு விருப்பப்படவே இல்லை.
அந்த ரெண்டு குழந்தைங்களையும் உடனே கண்டுபிடிச்சு கைது பண்ணுங்க. இப்பவே அவங்க என் கண் முன்னாடி இருக்கணும்.
உத்தரவு மகாராணி.
ஏதோ வித்தியாசமா நடக்கிறத அந்த குழந்தைங்க உணர ஆரம்பிச்சாங்க. அவங்க அம்மா அப்பாவை பார்க்க முடியாம ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. அவங்க அந்த நாட்டை விட்டே தப்பிச்சு போனாங்க.
வா, நம்ம ரெண்டு பேரும் போய் அவங்கள தேடுவோம்.
ஒரு தொழுவத்துல ஒளிஞ்சிருந்த குழந்தைங்களை அந்த வீரர்கள் கண்டுபிடிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரையும் திருப்பி அந்த ராணிக்கிட்டேயே கொண்டு வந்தாங்க. அந்த பொல்லாத ராணி சிம்மாசனத்துல உக்காந்து தன்னோட கிரீடத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியா அந்த குழந்தைங்களையும் அங்கிருந்து அவ வெளியேத்துனா. அதுக்கப்புறம் அந்த ராஜ்யத்தை முழுமையா அவ ஆட்சி பண்ண ஆரம்பிச்சா.
சின்ன குழந்தைகளா, நான் உங்க ரெண்டு பேரையும் என்ன பண்ண போறேன்னு தெரியுமா?
வேண்டாம், எங்களை தயவு செஞ்சு துன்புறுத்தாதீங்க.
ஓ, எங்க ரெண்டு பேரையும் இங்கிருந்து நீங்க அனுப்பணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வேலையை நீங்க உடனே செய்யலாம். ஓ, நீ ரொம்ப சாமர்த்தியமான பொண்ணு அப்படித்தானே? அதுக்காக நீ ரொம்ப பெருமைப்பட்டுக்காத. நான் தான் ராணி. இப்போ நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை தான் செய்வேன்.
ராணியை அலட்சியப்படுத்தக்கூடாதுன்னு காவலர்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் அவங்களும் சாதாரண குழந்தைகள் இல்லைன்றது அவங்களுக்கு தெரியும்.
எனக்கு இது சுத்தமா பிடிக்கலப்பா.
இந்த குழந்தைங்க ரொம்ப வித்தியாசமா இருக்காங்க.
இவங்கள மலை உச்சிக்கு கூட்டிட்டு போங்க. அங்க கழுகுக்கு உணவாக்கிடுங்க.
கிட்டத்தட்ட பொழுது விடிஞ்சிருந்தது. ரெண்டு குழந்தைங்களுக்கும் கையில விலங்கு மாட்டியிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் வலுக்கட்டாயமா மலையோட உச்சிக்கு கூட்டிட்டு போனாங்க. அந்த மலை உச்சியில கழுகுகள் வட்டம் அடிச்சிட்டு இருந்தது. இப்போ அந்த மலையோட விளிம்புல அந்த குழந்தைங்களை கூட்டிட்டு போனாங்க. வேண்டாம், எங்களை போக விடுங்க, விட்டுடுங்க.
இந்த வார்த்தையெல்லாம் வேலை செய்யாது தம்பி.
இல்ல வேண்டாம்.
டெக்லன், இல்ல! ஆ!
அவங்க கீழே விழும்போது ஒரு அழகான பறவை தன்னோட கால்களால் அவங்கள தூக்கிட்டு போச்சு. அது வேற யாரும் இல்லை, அது அவங்களோட அம்மா தான். இதுவரைக்கும் நடந்த எல்லா விஷயங்களையும் அவங்க அம்மா பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. பசுமை நிறைந்த ஒரு அழகான இடத்துக்கு அவங்க ரெண்டு பேரையும் சாங்மோ தூக்கிட்டு போனான். அவங்க ரெண்டு பேரையும் ஒரு அழகான அரண்மனையில் ரொம்பவும் பாதுகாப்பாகவே வச்சா. அவங்க அம்மாவோட திரும்ப சேர்ந்ததில் அந்த ரெண்டு குழந்தைங்களும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. பறவையிலிருந்து பெண்ணாக மாற முடியாதது மட்டும்தான் அவங்களுக்கு ரொம்பவே கவலையாக இருந்தது. ஆனால் அந்த பறவை எங்கேயும் போகாமல் அவங்க ரெண்டு பேரையும் கண்காணிச்சுக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் அந்த வழியாக வந்த ஒரு வியாபாரி ஒரு பறவை ரெண்டு குழந்தைகளை பாதுகாக்கிறத அவன் பார்த்தான். அதை அந்த மூத்த ராணி கிட்ட போய் சொன்னான்.
பேரரசியே,
வானவில் வண்ணம் கொண்ட பறவை ஒன்று
ரெண்டு குழந்தைங்களை வச்சிருக்கிறத என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன்.
ரொம்ப நல்லதா போச்சு. இந்த முறை நானே போய் அவங்கள நேரடியா கண்காணிக்கிறேன்.
அந்த மூத்த ராணி ஒரு மாயாவி கிட்ட இருந்து ஒரு மந்திர குச்சியை வாங்கினான். அவன்தான் அந்த ராஜாவுக்கு விஷம் கொடுத்தவன். அடுத்த நாள் அந்த அரண்மனையை நோக்கி ராணி தன்னோட படைகளோட போனான். மூத்த ராணிக்கு சாங்மோ தன்னோட குழந்தைகளுக்கு போர் பயிற்சி கொடுத்தது தெரியாது. அவங்க அம்மாவோட மேஜிக்கும் அந்த பசங்களுக்கு தெரிஞ்சிருந்தது.
தாக்குங்க!
சரி, தயாராகுங்க, தாக்குங்க. டெக்லன் ஒரு பத்தடி உயரம் உள்ள பெரிய ஜெயிண்டா மாறிட்டான். அவன் ஒரு பெரிய காளை மாதிரி அவங்க எல்லாரையும் முட்டி தள்ளிட்டான். அதே நேரம் டோல்மாவும் காதை கிழிக்கிற அளவுக்கு சத்தத்தை ஏற்படுத்தினான். அதை வீரர்களால் தாங்கிக்கவே முடியல.
இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. அவங்க வெறும் சின்ன குழந்தைங்க தானே.
அந்த நேரத்தில் ஒரு நிழல் அவ மேலே படர்ந்தது. மேலே பார்த்தா அது சாங்மோ. அது அந்த மூத்த ராணியை தாக்க ஆரம்பிச்சுது. அது மட்டும் இல்லாமல் அந்த மூத்த ராணியை அளவற்ற கோபத்தோடு அவ பார்த்தா.
ஓ, நீயா? உனக்காக உன்னை வித்தியாசமா வச்சிருக்கேன். நீ என்ன தாக்கிடலான்னு நினைக்கிறியா? நான் தான் ராணி. என்னை யாராலையும் வெல்ல முடியாது. இல்ல!
சாங்மோ கடுமையா தாக்குனதுனால அந்த மூத்த ராணி மறைஞ்சு போயிட்டா. கடைசியா அவளோட எதிரிகளை முழுமையா அழிச்சிட்டா. அவங்க குழந்தைங்க மறுபடியும் பாதுகாப்பா ஆயிட்டாங்க. டோல்மா, நீ இங்கேயே காத்துரு, நான் அம்மாவோட கேம்ப்க்கு போய் அப்பாவை திருப்பி கூட்டிட்டு வரேன். குழந்தைங்க எவ்வளோ புத்திசாலித்தனமா மாறிட்டாங்க பாத்தீங்களா? டெக்லன் திரும்பவும் கேமுக்கு போனான். மனநலம் சரியில்லாத அப்பாவை ஜெயில இருந்து திரும்ப கூட்டு வந்தான். அங்க அந்த தாயோட அன்பு வெளிப்படையாவே தெரிஞ்சுது. இப்போ சாங்மோ தான் கேமோட உண்மையான மகாராணி. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க.